இவ்வளோ நேரமா?
ஏ வாங்கிட்டு வர வேணாமா?
பைக் சவுண்ட் அப்பவே கேட்டுச்சு. வீட்டுக்கு வர இவ்வளோ நேரமா?
இந்த இந்தா
என்ன என்னதிய?
நண்டு.
ஹாய் Ammu Arasan ஃபேமிலிஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா காரசாரமான நண்டு குழம்பு. வாங்க என் ஸ்டைல நான் எப்படி வைக்கிறேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து இப்போ நம்ம நண்டு ஆயிரத்துக்கு முன்னாடி சில பொருள்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், மூணு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து சுரக்காய், அப்புறம் சின்ன வெங்காயம், இவ்வளவு மட்டும்தான்.
சுரைக்காய்.
அது போகையில்
சஞ்சனா, இது பேர் என்ன? Bottle gourd. Bottle gourd bottle gourd.
ஆ சரி சரி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புளி சைஸை பார்த்துக்கிறேங்க. பொதுவாக வந்து நண்டு குழம்புக்கு வந்து புளி வந்து அதிகமாகவே சேர்க்கக்கூடாது. தக்காளியோட புளிப்பு தான் இருக்கணும். லைட்டாக இதுவே அதிகம்தான் புளி. சரி, இந்த புளியை ஊற வச்சுட்டு நம்ம போய் நண்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா இதெல்லாம் ரெடி பண்ண நீட்டாக இருக்கும். இந்தாங்க.
எதுக்கு நண்டை தர?
அப்புறம் நீங்கள் நண்டா எப்படி அன்னைக்கு?
நான் ஏன் நண்டாயிரேன்?
ஆ, அதுவும் நான் வைக்கிற ஸ்டைலில் வைங்க.
எனக்கு என்ன கரகமா?
நான் சொன்ன காய் இதில் வந்து இன்னொரு காய் போடலாம். என்ன காய்னா சவு சவு காய்.
சவுசக்காய் போடலாம், இது சுரக்காய் போடலாம். அப்புறம் சுரக்கம் சவுசக்காய் அது ஒரே டேஸ்ட் மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம்,
அப்புறம் வந்து கத்திரிக்காய் போடலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் சொல்கிறேன்.
சரி வாங்க போகலாம்.
நண்டு வந்து எனக்கு குழம்பா வச்சா பிடிக்கிறத விட இந்த புள்ள இந்த மசாலாலாம் போட்டு சீரகம் சோம்பு இதெல்லாம் போட்டு அப்படியே பெரட்டுச்சு அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கே பண்ணி தர மாட்டேது.
சரி, இந்த கூடை வந்து நம்ம கோயம்புத்தூர்ல வாங்கினேன் ஒரு கூடை பக்கத்தை
கூடைய அங்கே போனால் கட்டப்பையில் வந்து இதெல்லாம் இப்போ நான்வெஜ் வாங்கும்போது கட்டப்பையில் வச்சோம்னா அதோட ஈரம் பட்டு அது வேஸ்ட் ஆகிடுதுல கட்டப்பையை.
வச்சோம்னா
அதனால் வந்து அந்த கட்டப்பையை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கூடையை காரத்தை போட்டு கொண்டு வரா பால்.
ஏ அந்த குடம் அரை குடம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், தூக்கிட்டு வாங்க.
எதுக்கு
மீன் அலச, சரி நண்டு அலச. நம்மளுக்கு ஒரு நிழல்ல ஒரு இடத்த பார்த்து உட்காருவோம். வாங்க வாங்க வாங்க.
இந்தா காருக்கு பின்னாடி உட்காரு.
இனி என்ன காணா,
அவன் போனை தூக்கிட்டு ஓடி இருப்பான். எங்கடி போகிற?
இப்படி இருந்தாதான் அங்கிட்டு அங்கிட்டு தூக்கி ஊத்துற கரெக்ட்.
யாத்தடியோ.
இப்போ நண்டு கழுவுறதுக்கு நம்மளுக்கு ஒரு ரெண்டு சட்டி இருந்தால் போதும். ஃபஸ்ட்டு வந்து இந்த கவரில் இருக்கிற நண்டை கொட்டிட்டு ஒரு தண்ணியை ஊற்றிட்டு அந்த நண்டை வந்து ஒரு லைட்டாக ஒரு ரஃப்பாக வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து எடுத்துருவோம். நண்டு நல்லா நண்டாக இருக்குங்க, அந்த அளவுக்கு ஸ்மெல் அடிக்கல.
ஆ
கூட்டை உடச்சி பார்த்தா தான் தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு.
ஆமாம், நண்டு சைஸு தான் குட்டியாக இருக்குது.
சரி, இப்போ பாதி என்ன செய்வோம், பாதியை வறுத்துருவோம். மொத்தம் எத்தனை இருக்குன்னு கவுண்ட் பண்ணுவோம்.
ஏய் குழம்பு வச்சு விட்றி.
ஐயோ ஐயோ, இப்போ எத்தனை நண்டு இருக்குன்னு கவுண்ட் பண்ணுவோம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தி ஒன்று. எவ்வளவு?
இரநூத்தம்பது ரூபா.
இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இருபத்தொரு நண்டு. அப்போ ஒரு நண்டுடைய விலை பத்து ரூபா, பதினோரு ரூபா, பன்னெண்டு ரூபா அந்த ரேஞ்சில் தானே இருக்கும் ஒரு நண்டு. பார்த்துக்கிறங்க, எல்லாமே சேம் சைஸ் நண்டாக தான் இருக்கு. ஏய் அப்போனா பரவாயில்லங்க, பத்து நண்டை குழம்புல போட்டுட்டு மிச்சம் இருக்க பதினொன்று நண்டை அப்படியே கிரேவி மாதிரி வச்சுக்கிருவோங்க. ஈ இல்லை இல்லை ஆ
அது எனக்கு தெரியாது, லேட் பண்ணிடாத. ஆமாம், கோயம்புத்தூரில் இந்த ரேட்டுக்கு வாங்கிடுவியா? இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஒரு கிலோ.
இல்லை, அந்த நண்டு இந்த கலர்லேயும் இருக்காது, அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம், அது ஐஸ் வச்சதுனால அந்த கலர் மாறிடும்.
ம் சரி, நண்டு வெளியே தோற்றம் நல்லா இருக்கு, உள்ளே பார்த்தா தெரியும். இப்போ ரஃபாக வாஷ் பண்ணி வச்சு இன்னொரு தண்ணி ஊற்றுங்க, இன்னொரு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வாஷ் பண்ணு.
மறுபடியும் ஒரு தண்ணி ஊற்றணுமா? தண்ணி ஊற்றுறதுக்கே ஒரு ஆள் வேணும் போல்.
ஏ குடத்துல உள்ளது ஒட்டிராம.
ஏ ரொம்ப நீங்கள் நோக்கு பண்ணாதீங்க.
ஆ போதும் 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 போதும்.
ஆ, ரொம்ப சுத்தம் பார்க்காதீங்க.
ஆ இப்போ வந்து இன்னொரு தண்ணி ஊற்றுங்க.
ஏண்டி உடைக்கிறதுக்கு முன்னாடியே இத்தனை தண்ணி ஊற்றி யாராவது அலசுவாங்களாடி? அவங்களே அலசி அலசி தாண்டி வச்சுருக்காங்க அந்த தண்ணியில் போட்டு.
கோச்சிக்கிறாம கோச்சி
பெரிய கருமமாக இருக்குடி உங்க கூட எனக்கு.
கோச்சிக்கிறாதீங்க. என்னங்க நான் தனியாக வந்தால் கூட பா இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்கங்க.
போதும் டி, இது மூணாவது தண்ணிடி. நண்டை முதல்ல உடச்சி அலசுடி, அதுக்கு முன்னாடி ஆயிரம் அலசு அலசுனா எப்படி?
இப்போ வந்து நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம நண்டு வாங்கின கவரை கீழே விரிச்சுக்கிருவோம். ஏன்னா நண்டு இப்போதைக்கு ஒன்றும் தெரியாது, உடச்சி போட்டோன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப ஸ்மெல் அடிக்கும் அந்த வெயிலில் காஞ்சி காஞ்சி. ஃபஸ்ட்டு காலை உடைக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கூ அந்த கால் உடைச்ச அந்த அந்த கேப் இருக்கு பாருங்க, அதில் வந்து நம்ம கட்டை விரலை வச்சுட்டு இந்த மேலே தூக்கணும்னா அலேக்கா வந்துடும். அதை அப்படியே வச்சுட்டு அலேக்கானா அப்படியே டிஸ்டர்ப் இல்லாமல் அப்படியே சூப்பராக வந்துடும்.
அலே காணா என்னடி?
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்க, இதுதான் நண்டோடைய செதில், மீன் செதில் சொல்கிறோம்ல, அது மாதிரி இதை நண்டோட செதில். இதை வந்து அப்படியே பிச்சு போட்டுட்டு இந்த மீன் நண்டோடைய வாய்ப்பகுதி இருக்கும், அதை அப்படியே கிள்ளிடணும். இதுக்கு வந்து கத்தி எதுவுமே தேவையில்லை, நம்மளோட கை மட்டுமே போதும். கையோட ஸ்ட்ரென்த்லேயே மீனை வந்து நீட்டாக வாஷ் பண்ணிடலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே பேக் சைடு திருப்பணும் அப்படின்னா இந்த இடத்துல இருக்கு பாருங்க, இதை வந்து இப்படி கை வச்சு இதை எடுத்துடணும். ஏன்னா இதுதான் நண்டோடைய கழிவு பகுதி, இதை கண்டிப்பாக எடுத்துடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால் கால் ஒரு சிலவங்க ஃபுல்லாக உடச்சிருவாங்க, ஆனால் எனக்கு வந்து கால் வந்து பிடிக்கும், நல்லா இருக்கும். அப்போ நம்ம காலை என்ன செய்யறோம்னா பாதி காலை உடச்சி போட்டுட்டு மிச்ச காலை வந்து குழம்புல போட்டுக்கலாம். அப்படியே போட்டுற வேண்டியதான். இந்த குடல் பகுதியை வந்து ஆ இதுவா ஆ ஏன்னா இது வந்து வந்து கழிவு பகுதியோ கிடையாது நம்மளுக்கு வந்து இதுதான் கழிவு பகுதி.
அந்த ஸ்பாஞ்சை நல்லா எடு, அந்த ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கிறத. ஆ,
இது வந்து நண்டோடைய கொழுப்பு அப்படி சொல்லுவோம்ல, அந்த அந்த பகுதி தான் இது.
அதான் எடுத்துரு, எனக்கு பிடிக்காது.
இல்லை வாஷ் பண்ணையில் எடுத்துக்கலாம், சரிங்களா?
அப்போ இப்போ வாஷ் பண்ணலையா?
நான் இப்போ வந்து உடைக்க தான் செய்கிறேன்.
அப்போ இனிமேலும் வாஷ் பண்ணுவியா?
ஆ ஆமாம்.
பொழந்து போச்சுடி, எரிச்ச மயிரை கிளப்பிக்கிட்டு.
அதுக்கு இந்த கால், அடுத்து இந்த காலே அதே மாதிரி தான் டக்கு டக்கு டக்குன்னு. நண்டா இருந்ததுன்னா ஒரு கொஞ்ச நேரத்து வேலை தான், கொஞ்சம் ஸ்பீடாக ஆஞ்சிடலாம்.
மீனோடைய கவுச்சி அளவு கூட நண்டுல இருக்காது. நண்டு அந்த இந்த இந்த ஓடு சொல்கிற பாருங்களேன், இதுனா காய காய தான் ரொம்ப ஸ்மெல் அடிக்கும். நம்ம என்ன செய்யணும்னா ஆஞ்சிட்டு தூரத்தில் ரோட்டுக்கு அந்த சைடு அப்படியே இங்கே இருந்துட்டு வீசினா வச்சு கவரை சுற்றிட்டு வீசினா வச்சுட்டா ரோட்டுக்கு அங்கிட்டு.
ரோட்டில் போகிறவங்க யார் மேலே பட்டு அவங்க கீழே விழுந்து
இல்லை இல்லை அப்படிதான் ஆகாது. அப்படி அப்
நல்லா நாக்கை சொல்லட்டிக்கல சொல்லியா தூக்கிக்கிட்டு
அப்படி தூக்கிட்டு எரியணும். இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் எங்கிட்டே போட்டுக்கலாம். நான் வந்து எனக்கு இந்த மாதிரி நான் நல்லா சமையல் செய்ய தெரியல அப்படின்னா நீங்கள் என்னங்க பண்ணியிருக்கீங்க?
வரும்போது உனக்கு சமையல் தெரிய தெரியாமல் தானே வந்த, அப்போ என்ன பண்ணு சொல்லு? என்னமோ கேட்ரிங் முடிச்சுட்டு பெரிய செஃப்பாக வந்த மாதிரில சொல்கிறா. ஒரு கருமமே தெரியாது, டீயே ஒழுங்காக வைக்க தெரியாது.
எனக்கு வந்து
அதுக்கப்புறமா கற்றுக்கிட்டது தான். அதுவும் இஞ்சி போட்டு டீ வைக்கிறதெல்லாம் இப்போ தான் கற்றுக்கிட்டா. முன்னாடி உண்மையாக சொல்லணும்னா டீயே வாயில் வைக்க முடியாது. வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி புதுசாக வந்துட்டா, நம்மளும் சின்ன நம்மளும் சின்ன பையன், அந்த ஊர் அந்த பிள்ளையும் சின்ன பிள்ளை.
ஏய் சூ
அப்புறம் அப்படி அப்படியே கொஞ்சம் மனசில் வேற காதல் வேற இருந்துச்சு. அந்த காதல்னால காலங்கள் ஓடுச்சு, அவ்வளவுதான். ம் பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணியிருந்தா இன்னைக்கு காதுலேயே அடிச்சுப்பேன் எங்கள் வீட்டில், ஓடடா பொண்ணை கூட்டிகிட்டு வாங்கட்டுன்னு. சரி நம்ம லவ் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டோம், நம்ம தான் பார்த்துக்கிறேன்னு.
சரி, எங்க அம்மா அப்பா முகத்தை பார்த்து நீங்க அப்படி சொல்லுவீங்களா? உங்களை ஆமா
உங்கள் அம்மா அப்பாவை சொல்ல மாட்டேன்டி, பொண்ணு பார்த்து என்னை கட்டி வச்சாங்களே எங்கள் வீட்டில் சொல்லுவேன். உங்கள் அம்மா அப்பா எப்படி நான் சொல்ல முடியும்?
அதானே பார்த்தேன்.
பொண்ணு பார்த்து கட்டி வச்சாங்கல்ல அவங்கள சொல்லுவேன், பொண்ணை கூட்டிகிட்டு ஓடு அப்படின்னு. நானாக போய் பண்ணதுனால சரி ஓகே நம்ம தான் கொஞ்சம் அனுசரித்து அப்படி பொறுமையாக போகணும்னு சொல்லி போனேன்.
அதெல்லாம் தவறு.
ஸோ வாழ்க்கை இன்றைக்கி சிறப்பாக தான் இருக்குது, ஒன்றும் குறைஞ்சி போயிடல. அவங்க கண்ணடிச்சுக்கிறாங்க, இடிச்சேன்னு வையே, இடிச்சுக்கிட்டே நீங்கள் நம்மளால்.
யாரு எல்லாம் நம்மளாலதான்.
ஏ நண்டு நல்லா இருக்கா இல்லையா சொல்லவே இல்லை.
முக்கியமா சொல்ல நண்டு சூப்பரா இருக்குங்க, நல்லா இருந்துச்சு.
உடைக்கும் போதே வந்து நண்டோட குவாலிட்டி தெரிஞ்சிடும்.
ஆமா ஆமா, நான் அதை சொல்லவே இல்லை, பேசிட்டே இருந்தேன்.
நல்லா இப்படி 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 அமுங்காமல் நல்லா கல் மாதிரி இருக்கணும்.
இல்ல கெட்ட நண்டு நண்டு ஊழ போயிடுச்சுன்னு சொல்லுவோம். நண்டு மீன்லயாவது மீன் அழுகி போச்சு அப்படிங்கிற மாதிரி பேச்சு இருக்கும். நண்டை பொறுத்தவரைக்கும் நண்டு ஊழையா போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவோம். நண்டு வந்து அப்படி ஊழ போயிடுச்சு அப்படின்னா ரொம்ப ஸ்மெல் அடிச்சிரும்.
சாப்பிட முடியாது, அவ்வளோதான், எக்ஸ்பைரி முடிஞ்சு போச்சு.
ம் ஆனா நண்டு சூப்பரா இருக்கு, நல்லா சூப்பர் நண்டா இருக்குங்க. நான் சொல்லவே மறந்துட்டேங்க. நல்லா இருக்குங்க, நல்லா பார்த்து என்ன இருக்கீங்க. தெரிஞ்சவங்களா புதுசவங்களா? புதுசா?
தெரிஞ்சவங்க தான்.
ஹாய் மகளே, இன்னைக்கு எங்கள் வீட்டில் நண்டு, இன்னைக்கு ஒரு புட்டி.
இன்னைக்கு ஒரு குட்டி
எல்லாரும் வாங்க சாப்பிட, கூப்பிடு.
எல்லாரும் வாங்க சாப்பிட.
அம்மா டேஸ்டா சமைப்பேன்னு சொல்லு.
அம்மா டேஸ்டாக சமைப்பாங்க.
இழிப்பாக அவங்க அம்மா டேஸ்டா.
இந்த சட்டி நல்லா பெருசா இருக்கு. இந்த சட்டியை வந்து அப்படியே கறியை நண்டை வந்து பெரட்டிடுவோம். நண்டு நிறைய இருக்கு பாருங்க. இவ்வளவுதான் நம்ம குழம்பு வச்சோம் அப்படின்னா அளவுக்கு மீறி இருக்கும். அந்த நண்டு கால் வந்து நம்ம வறுத்தோம் அப்படின்னா கடிச்சு நல்லா சாப்பிட நல்லா இருக்கும். இதே குழம்புல போட்டோம்னா அந்த அளவுக்கு பிள்ளைங்களும் சாப்பிடாதுங்க, அப்படியே கடந்து போயிடும். யாரு அத்தை மாமா கொழுந்தன் சாப்பிடவே மாட்டான்.
அதனால இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, குழம்புக்கு வந்து ஒரு மிஞ்சி போனால் ஒரு ஏழு பீஸு எடுத்துட்டு அந்த காயோடு சேர்த்து குழம்பு வச்சிரும். குழம்புக்கு வந்து வாசமாக இருந்தால் போதும். மற்றது எல்லாத்தையும் போட்டு மிளகாப்பொடி போட்டு நல்லா என்னுடைய மசாலா நச்சு போட்டு சூப்பராக நண்டு பெரட்டல். இந்த சைடு எங்கள் மசாலா என்னுடைய
உங்கள் மசால்னா ஆச்சி மசாலா, சக்தி மசாலா மாதிரி எதுவும் பிராண்ட் வச்சுருக்கீங்களா?
இல்லை இல்லை அதில் கையில் நச்சு போடுற மசாலா. இந்த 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 சின்ன பாத்திரத்தில் இதில் வந்து குழம்பு வச்சா போதும்.
ஓகே, குழம்பு வைக்கிறதெல்லாம் வீடியோவில் காட்டானாம்ல.
இல்லை அதான் சொல்லிட்டேன்ல, அவ்வளோதான். டக் டக் டக்குன்னு நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் தக்காளி வெங்காயம் அந்த காய் எல்லாத்தையும் போட்டு அப்படியே நம்ம எப்பவும் வைக்கிற மாதிரி குழம்பு. ஆனால் இதுக்கு வந்து நம்ம தாளிப்புக்கு வந்து என்ன சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா கடுகு தான் சேர்க்கணும். இதுக்கு வந்து வெந்தயம் சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் கடுகும் கொஞ்சம் வெந்தயம் சேர்க்கணும். மீன் குழம்புக்கு வந்து வெந்தயம் ஜாஸ்தியாக கடுகு லைட்டாக போடணும். அப்புறம் அவ்வளோதான். எந்த நெஞ்சில் நீங்காத தென்றல் நீதானா என்
உள்ளம் எங்கும் நீ பாடும் திரு திரு தில்லானா,
அப்படியே வரும். தப்பா படுறிய
அப்படி தான் வரும். ஏ அக்கா, அப்படி தாண்டி வரும்.
தக்காளி அழுகி போச்சு.
அழுகி போச்சா? இதுக்கு தான் ஃப்ரிட்ஜ் வாங்கணும் ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னு சொல்கிறது. பார்த்தியா, ஒவ்வொரு காய்கறியாக வீணாக போய்கிட்டு இருக்கு. தூக்கி ஏறி சொல்கிறேன். அங்கேனா டஸ்ட்பின்ல போடுறது கீழே, இங்கேனா தூக்கி அப்படி அப்படி எறிகிறது,
அங்கிட்டு இல்லை, அங்க வந்து அந்த சைடு வாய்க்கால் இருக்குல்ல, வாய்க்கால் அப்படி போட்டோம் அப்படின்னா செடியா ஆட்டோமேட்டிக்காக முளைச்சிரும்.
முளைச்சிரும். அப்படியே பிடுங்கி தக்காளி வச்சிருவேன்.
இப்போ வந்து நண்டு குழம்புக்கு தேவையான எல்லாமே எடுத்தாச்சு. இவ்வளோதான் நண்டு குழம்புக்கு தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு வந்து நல்லா சட்டி காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெயை ஊற்றிக்கிடுவோம். முதல்ல சொன்ன மாதிரி கடுகு, வெந்தயம் வந்து லைட்டாக, சீரகம், சோம்பு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலையை அதில் சேர்த்துக்கலாம். நண்டு குழம்புனாலே ஒரு ரெண்டு பொருள் இல்லை அப்படின்னா நண்டு குழம்பு வந்து அது வந்து ஃபுல்ஃபிலே ஆகாது. இது என்ன பொருள்னு கொஞ்ச நேரத்தில் சொல்கிறேன். மிளகும் பூண்டும் தான். இந்த மிளகு பூண்டை வந்து நம்ம நச்சு நம்ம நண்டு குழம்புல சேர்த்தோம் அப்படின்னா அது அதனால அதனால தான் அது வந்து டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாகவே இருக்குது. இப்போ நார்மலாக நம்ம புளிக்குழம்பு, மீன் குழம்பு இந்த மாதிரிலாம் செய்யறது நார்மலாக நார்மலாக தான். இப்போ காய் போட்டால் அது புளிக்குழம்பு, அதே இதில் வந்து காய்க்கு பதிலாக மீன் போட்டால் அது மீன் குழம்பு. ஆனால் நண்டு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு முதல் காரணம் இந்த பூண்டும் மிளகு தான். இப்போ நம்ம வதக்கின பின்னாடி நம்ம நண்டு போட்டு பெரட்டிக்கிட்டு இருக்கையில அந்த நண்டோட சேர்த்து பூண்டையும் நம்ம மிளகையும் நம்ம நச்சு அந்த நண்டு மேலே போட்டு கிளறையில அவ்வளோ ஒரு வாசம் அடிக்கு பாருங்க. அந்த குழம்புக்கே அதுதான் அல்டிமேட் காம்பினேஷன் மாதிரி ஃபீல் ஆகும். வெங்காயம் வந்து வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து இவர் என்ன செய்வாருன்னா வெங்காயம் போட்ட உடனே கல்லுப்பை போட்டுருவாரு. ஆனா நான் வந்து தக்காளி சேர்த்தோன்னு தான் கல்லுப்பை சேர்ப்பேன். இது வந்து எங்க புது வீட்டுடைய தலை தீபாவளி
புது வீட்டுக்கெல்லாம் தலை தீபாவளியா?
ஆரம்பிக்கணும். நீங்க தான் சீர் வைக்கணும்.
சீர் வைக்கிறதா?
ம் பொண்ணு வந்து வீடு வீடு தான் பொண்ணு, சீர் கொடுக்கறது நீங்க தான் சீர் கொடுக்கணும்.
பொண்ணு பொண்ணு நீங்கள் வைங்க, சீர் நாங்கள் வைக்கிறோம்.
ஓனர் யாரோ ஓனர் தான்.
ஓனர் நான் இல்லை,
வீட்டு உங்க பேர்ல தானே இருக்கு, அப்ப நீங்க தான் ஓனர்.
ஓனர் நான் இல்லை, சண்முகப்பிரியா.
ஆஹா, நான் வந்து சும்மா உப்பு சப்பானி. இப்போ என்ன செய்ய போறோம்னா குழம்புக்கு வந்து நண்டை ஒதுக்கி வச்சுட்டு மிச்சதெல்லாம் வறுக்கிறதுக்கு வைக்க போகிறோம். கால் குழம்புல போடுவாங்க கொஞ்சம் கால். ஐயோ எனக்கு நண்டு பார்த்தோன்னு பார்த்தோன்னா ரொம்ப பசி அப்படியே எச்சியெல்லாம் ஊறுதுங்க. அப்புக்கு அன்னைக்கு பஸ்ஸில் ஊறிச்சுல, காரில் ஊறிச்சுல, அது மாதிரி. ஒன் டூ. இப்போ நம்ம வந்து இந்த நண்டை பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் நண்டு. இதை இப்படியா இருக்கும், நம்ம இப்படியே போட்டுருவோம். இதை நமக்கு பெரிய நண்டு, இப்போ நம்ம கை இருக்கு பாருங்க, என் கை இந்த சைஸ் நண்டு இருந்துச்சுன்னா ரெண்டாக உடச்சி போடலாம்.
நான் சொல்கிறேன் இப்போவுமே அதை உடச்சி போடு.
ஏன்
குழம்பு சீக்கிரம் சாரும், மசாலா சீக்கிரம் சாரும்.
இதை உடைக்க முடியாதுங்க, அப்படியே தெரிச்சிரும்.
அதெல்லாம் உடைக்கலாம், தெரிக்காது. நீ உடடி,
அப்போ நீங்கள் கட்டி கரண்டி இது என்ன கத்தி வச்சு நறுக்கிக்கலாம். இருங்க நிமிஷம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அல்ல அப்படியே இங்கிட்டு திரும்பிட்டு இந்த சைடு வைக்கலாம், இங்கிட்டு திரும்பிட்டு இங்கிட்டு வைக்கலாம்.
எங்கிட்டு வேணாலும் வைக்கலாம்.
ஆமாம், இப்போ நம்ம ரீசெண்டாக ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு வந்து பால் காய்ச்சிட்டு ஃபஸ்ட்டு வீடியோ ஊருக்கு வந்து போட்டவங்களுக்கு போட்ட வீடியோ கூட கமெண்ட் சொல்லியிருக்காங்க. கமெண்டில் ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க, உங்களை வந்து இப்படி பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு. எனக்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப நன்றி. ஓகே, இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா காயை சேர்த்துடலாம். பரவாயில்லைங்க, இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்து இப்போ ரெண்டு நாளுக்கு ஆச்சு, ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குங்க. சரி, இது வந்து அப்படியே இருக்கட்டும், கொஞ்ச நேரம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம நண்டை சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா நண்டு குழம்புக்கு தேவையான மசாலா பொடி எடுத்துக்கிறோம். ஏங்க அந்த அம்மிக்கல்லை வந்து வெளியே வச்சு முத்தத்துலையாவது போட்டிக்கல்லே வச்சு பச்சரிசியை நல்லா ஊற வச்சு அதில் வச்சு மைய அரைக்கணும்.
ஆ
அரைச்சோம் அப்படின்னா அந்த அம்மியை கொத்திருப்பாங்கல்ல, அந்த கொத்தின துகள்களெல்லாம் அந்த கல் துகள்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் விழுந்துரும். அதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து வீட்டுக்குள்ளே வைக்கணும். இப்போ டேரெக்டாக அதில் வந்து எதையும் சேர்க்க முடியாது. அதே மாதிரி தான் கிரைண்டரையும் கிரைண்டரையும் நம்ம வந்து என்ன செய்யணும், ஃபஸ்ட் டைம் அரைக்கையில் பச்சரிசி ஊற வச்சு அதை அரைச்சிட்டு அதை மாவை வந்து கீழே ஊற்றிடணும்.
அதே மாதிரி தான் பொண்ணையும் கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்து ஒரு மாப்பிள்ளை வந்து வீட்டில் திட்டணும், சண்டை போடணும், அடிக்கணும், பேசணும், கொஞ்சணும், மாமியார் திட்டணும், பேசணும், மாமியார்ட்ட நல்லா பேச விடணும், சொந்த பந்தங்கள்கிட்ட பேச விடணும்.
ஆ ஆ ம்
இதை மாதிரி எல்லாத்தையுமே அனுசரித்து போகிற அளவுக்கு அந்த பொண்ணையும் பழக்கணும். அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணையும் வச்சு வாழ முடியும்.
யாரு யார் நீங்கள் பழக்குங்களா இல்லை நாங்கள் பழக்கி இருக்கணுமா?
நாங்கள் பழக்கணும். அதான் எங்களுக்கு வந்து மூணு மாதத்துக்கு எங்களுக்கு அதான் வேலை.
இல்லை எங்கள் இல்லை எனக்கு புரியல. எங்கள் வீட்டில் இருந்து உங்களுக்கு வாயில் வந்து புட்டிப்பாலை கொடுத்து அனுப்பி விட்டாங்களோ? இப்போ எங்களுக்குன்னா ஒன்றும் தெரியாதோ?
அப்போ நீங்கள் இங்கே தெரிஞ்சு இங்கே என்ன வந்து கிழிச்சு விட்டிய?
ஆ
புட்டிப்பால் தான் குடிச்சிட்டு வந்திய.
இவரு இப்போ உங்களை எவ்வளவு நான் ட்ரை பண்ணி விட்டுருக்கேன். அப்ப அதுக்கெல்லாம் காரணம் யாரு?
என்ன என்ன நீ ட்ரை பண்ண?
உங்களுக்கு என்ன தெரியும்? போய் ஊதாரித்தனமா ஊதாரித்தனமா பயலோட சேர்ந்துட்டு போய் இங்கிட்டு போய் கிரவுண்டா திரியிறது, அங்கிட்டு போய் சவுக்காட்டுக்கு திரியிறது, இப்படி திரிஞ்ச உங்களை இன்னைக்கு ஒரு குடும்பஸ்தனா, இன்னைக்கு ரெண்டு பிள்ளைகளுக்கு அப்பாவா ஆம்பளை மீச வச்சு ஆம்பளை அடையாளம் கட்டினது யாரு?
என்ன வேலைக்கு போகிற இடத்துல
நான் உங்க பொண்டாட்டி.
ஆரம்பிச்சிட்டாப்பா. நான் யாரு உங்கள் பொண்டாட்டின்னு ஆரம்பிச்சிட்டா.
ம் ம் அப்புறம் ஆ சரி, இப்ப காய் வந்து வதங்கிருச்சு பாருங்க.
இனிமேல் நம்ம பேசுகிற ஒன்றும் இல்லை.
இப்ப வந்து நம்ம இதுல வந்து நண்டை சேர்த்துடலாம். நண்டை சேர்த்த பின்னாடி மஞ்சள் தூள், நண்டுக்கு தேவையான கல்லுப்பு, இது அவ்வளோதான். இதை வந்து அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டிடலாம். இப்போ வந்து நம்ம போடையில நண்டு என்ன கலர்ல இருந்துச்சு, இப்போ அந்த ஹீட்ல வந்து அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆரஞ்சு கலர்ல வந்து மாறிடும் பாருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து மிளகு. மிளகு வந்து கொஞ்சம் மிளகு போதும். ஏன்னா மிளகு வந்து கொஞ்சம் சூட்டை கிளப்பி விட்ரும். நண்டே சூட்டை தான் கிளப்பி விடும். மிளகு கொஞ்சம் காரம் காட்டாயிடுச்சுன்னா கிளப்பி விட்டுரும். மோஸ்ட்லி வந்து மெ நண்டுக்கு ஏன் மிளகு பூண்டு நக்கிறோம் பார்த்தீங்கன்னா, முன்னாடி காலத்துலலாம் சளி பிடிச்சிருக்கு அப்படின்னாலே அந்த ரசம் நண்டு ரசம் தானே வச்சு கொடுப்பாங்க.
அது குளத்து நண்டுல
இல்லை இந்த நண்டுலேயே வச்சு கொடுப்பாங்க. இப்போதைக்கு அருவாமனை வச்சுக்கிருவோம்.
திங்குடு திங்குடு. ஏ என்னடி கிரானைட்ல போட்டு அடிக்கிற? ஏ அம்மா, ஏ அப்படிலாம் அடிக்கக்கூடாது.
மிளகு வந்து ரெண்டு ரெண்டா பல்லா நச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து பூண்டு ஒரு சின்ன சைஸ் பூண்டு எவ்வளோ இருக்கு இதை வந்து அப்படியே நச்சுக்கிடுவோம். இதையும் வந்து அந்த பேப்பரை அப்படியே வச்சு,
ஏய் திங்கு திங்குன்னு ஆடுதுடி.
எங்க அத்தா பெரிய உருவம் ஏறியில இருந்து இத்தனை டைல்ஸை ஒட்டினிய. ஒண்ணுக்கு நீங்க அங்கிட்டு, காலேசன் எங்கிட்டு, உங்க தம்பி அங்கிட்டு, இத்தனை பேர் ஏறி அதையெல்லாம் தாங்குற டைல்ஸு ஒரு லைட்டா இப்படி இது பண்றது வந்து தாங்காதா உங்க கிரானைட்டு? இதை வந்து கவர்லாம் நக்கிறேன்னு நினைக்காதீங்க, நான் இப்படி தான் நான் பண்ணுவேன். அதனால அப்படியே இப்போ வந்து நம்ம நண்டு இதில் போட்டு பரட்டிட்டோம் பெரட்டிட்டோம் பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம வந்து இந்த இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். மணக்குதாங்க.
மணக்கவும் இல்லை கிழிக்கவும் இல்லை.
இப்போ நீங்களே உங்க வாயில சொல்லுவீங்க. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சிருந்தோம் பாருங்க புளி, அதை புகையில ஊற வச்சு போனோம், நல்லாவே அந்த ஊறிடுச்சு. அதை வந்து லைட்டாக கரைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம நண்டு போட்டு ரொம்ப நேரம் ஆச்சு ஆச்சுலங்க, ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்குலாங்க. மணக்குதாங்க.
எனக்கு ஒன்றும் தெரியலையே, நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன்.
இந்த கரண்டியை மூக்கில் வைக்கிறேன் கொடுங்க.
கரண்டி மூக்கில் வைக்கிறியா?
இப்படியே இப்படி வச்சு,
இல்லை மணக்குது மணக்குது மணக்குது.
இல்லை மஞ்சள் பொடி நிறைய போட்டேன், மஞ்சள் கலர் ஸ்மெல் தான் அடிக்குது. ஓகே, அவ்வளோதான். இந்த குழம்பு வந்து நம்மளுடைய நண்டு குழம்பு ரெடி ஆயாச்சு. இதில் வந்து கத்திரிக்காய் வந்து நல்லா குழஞ்சாலும் சரி, சொரக்காய் நல்லா குழஞ்சாலும் சரி, எதுவுமே ஆகாது நண்டுக்கு, எதுவுமே ஆகாது. நண்டு போட்ட நண்டு போட்ட நண்டு தான் இருக்கும். மீன் தான் ரொம்ப நேரம் குழம்பு கொதிச்சிச்சு அப்படின்னா கரைஞ்சிரும்.
ஏங்க இன்னொரு விஷயம், ஸோ இந்த நண்டு குழம்புல வந்து கத்தரிக்காய், சுரக்காய், சவு சவு அந்த தா வாழி வாழைக்காய், அதைத்தான் சொல்லவே வந்தேன்.
வாழைக்காய்.
இப்போ வாழைக்காய்லாம் போட்டால் அடிப்பொலியாக இருக்கும்பா, சட்டியான மாதிரி இருக்கும்.
ஆமா. இப்போ வந்து இப்போ வந்து நம்ம வந்து மீ நண்டு குழம்புக்கு வந்து என்ன பொடி, மீன் குழம்புக்கு என்ன பொடி போடுறோமோ அதே பொடி, புளி குழம்புக்கு என்ன பொடி போடுறோமோ அதே பொடி தான்.
ஏண்டி இப்போ தான் பொடியே போடுற, அதுக்குள்ளே மணக்குதான் மணக்குதான்னு கேட்டு உயிரை வாங்குற?
அல்ல அந்த இது போட்டல பூண்டு மிளகு, நம்ம குழம்பு வாசம் வரலைன்னா வச்சுக்கவே அன்னைக்கு குழம்பு நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
வாசம் வந்துருச்சுன்னா
வாசம் வந்து நல்லா இருக்குன்னு. அதுவும் இல்லாம சொல்லுவாங்க ரசம் மணத்துச்சுன்னா வாசம் இருக்காது. அதுவும் இல்லாம அம்மியில ரசத்துக்கு நப்பும் பத்திலா அதை வந்து வலிச்சு அந்த தண்ணியை எடுத்துட்டு குழம்பு ஊத்துனாதான் டேஸ்ட் இருக்குமா. நம்ம என்ன செய்வோம், நானும் சின்ன வயசா இருக்கேன்ல, நானும் அப்பயிலேயே அம்மியில ரசத்துக்குன்னா தட்டுவேன்.
எப்போ
ஸ்கூல் படிக்கல அப்ப அம்மியில ரசத்துக்கு தட்டையில, அப்ப எங்க அம்மாச்சி எங்க அம்மாலாம் தட்ட சொல்லுவாங்களா, தட்டையில அந்த அப்படி வலிச்சு இப்படி அள்ளுவோம் அந்த தண்ணியை. சூப்பரா இருக்கும். நான் அம்மியில ஒரு நாள் அரைச்சு காட்டுறேன் பாருங்க.
எல்லாம் சொல்கிறா. கல்யாணம் பண்ணி வந்த புதுசுல ஒன்று நான் கிச்சனை பக்கமே போனது இல்லைன்னு விட்டா ப்ராடு ப்ராடு விட்டாலா அதான் உண்மையா இல்லை இப்போ விடுறதான் ப்ராடான்னு தெரியல.
அந்த கலர் வந்துருச்சு பார்த்தீங்களா, நண்டு கலர். இப்போ வந்து நம்ம லைட்டாக புளியை ஊற்றிட்டு கொஞ்சம் புளி ஊற்றுவோம், ஏன்னா நிறையா புளி ஊற்றிட வேணாம். இப்போ வந்து குழம்புக்கு வந்து தண்ணி ஊற்றிடுவோம். இப்போ கொஞ்சம் புளி தான் ஊற்றிருக்கேன். ஏன் அப்படின்னா நம்ம ஃபுல்லாகவே புளியை ஊற்றணும் அப்படின்னா குழம்பு வந்து நல்லா இருக்காது. நண்டு குழம்பு பொறுத்த வரைக்கும் உப்பு வந்து அதிகமாக சேர்க்கவே கூடாது. உப்பு அதிகமாக சேர்த்தா அப்படின்னா கடித்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால கொஞ்சம் நல்லா இல்லாமல் இருக்கும் மீன் குழம்புக்கு. அது அரை உப்பாக நம்ம சேர்த்துட்டு குழம்பு நம்ம சாப்பிட போகையில் அந்த சோமாரி ஓம்பளை குண்டால அதில் நம்ம உப்பு கலக்கிக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். கழுவிட்டு வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
நக்கிற நக்கில் உள்ளாங்கை உள்ள ஓடிற போதுரி. என்ன
சூப்பராக இருக்கு.
என்ன மூஞ்ச பார்த்தா சூப்பரா இருக்குங்கிற மாதிரி இல்லையடி.
ஏ ஏ சரி, உங்க கையை காட்டுங்க, உங்க கையை காட்டுங்க.
மூஞ்ச பார்த்தா அப்படில இருக்க மாதிரி இருக்கு. இல்லை நான் காட்ட விரும்பல.
உங்களுக்கு இதெல்லாம் பிடிக்காது. நான் நல்லா இருக்கு குழம்பு. குழம்பு காரம் உப்பு மட்டும் தான் லைட்டாக அரை உப்பாக இருக்குது. நான் சொன்ன மாதிரியே புளி எல்லாமே கரெக்டாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு லைட்டாக காரமாக இருந்துக்குது அப்படின்னா லைட்டாக புளியை ஊற்றிக்கலாம்.
இப்போ குழம்பே இவ்வளோதானா?
குழம்பு இல்லை, கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம், போதுங்க. இதுங்க நிறையா குழம்பு யாருங்க சாப்பிட்றா? உங்க பேச்சு கேச்சு நேற்று மீன் குழம்பு தண்ணியை ஊற்றி யார் சாப்பிட்டா? இன்னைக்கு காலையில வரைக்கும் நானும் உங்க அம்மாவும் தான் சாப்பிட்டோம்.
சரி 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 சரி
ம் மாமாவும் காலையில நைட்டுக்கு ஒரு வேளைக்கு இப்போ சாப்பிட்றாம இந்த சாப்பாடு தான். நைட்டு கூட மீன் குழம்பு யாருமே தொட்டு சொல்ல
சொல்லு சொல்லு சொல்லு, என்னமோ சொன்னி, என்னது இப்போ சொல்லு.
இல்லைங்க. இந்த கையில, அதாவது கரண்டி இந்த கையில பிடிச்சி இந்த கையில ஊற்றி நக்கி பார்த்தா அந்த அளவுக்கு டேஸ்ட் எனக்கு தெரியாது. அதே கரண்டி இந்த கையில எடுத்து அதே வல்லாங்கையில குழம்பு ஊற்றிட்டு சூப்பரா இருக்கு, உண்மையிலே சொல்றேன். நண்டு குழம்பு வந்து வேற லெவல். இப்ப வந்து பார்க்கையில இப்படி இருக்கு. நல்லா புளி போதும், இதுக்கு மேல புளி சேர்க்க வேணாம். நான் சேர்த்த அளவுகள் எல்லாமே போதும். தண்ணி மட்டும் தான் கொஞ்சம் உருண்டை சேர்த்துருக்கேன். இது அப்படியே சிம்மில், அந்த கொதி வந்துருச்சு பாருங்க, தெரியுதா? அப்படியே ஒரு சிம்மில் வச்சு மூடி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம சாப்பிட போயில இறக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வந்துடும். நம்ம எப்போ சாப்பிட போகிறோம் பார்த்தீங்கன்னா இதை பெரட்டின உடனே சாப்பிடுவோம்.
அவ்வளோதானே வீடியோ.
அடுத்து வந்து நண்டு பெரட்டல் முடிச்ச பின்னாடி குழம்பையும் நண்டையும் சேர்த்து காட்டுறேன்.
ம்
எங்கே போறிய?
ஆ
எங்கே போறிய? குழம்பு கிண்டி பாருங்க,
ஏய் எனக்கு வேற பசிக்குதுல, வாழ மணி சாயங்காலம் ஆகி போச்சு.
அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி ஏ நண்டை வந்து இந்த கரண்டியில் பரட்டுங்க, குழம்பு அந்த கரண்டியில் பரட்டுங்க. நான் மற்றதெல்லாம் சுத்தம் பண்ணுறேன், அவ்வளோதான். எல்லா வேலையும் முடிந்து விட்டது. எப்படி இருக்கு குழம்பு? ஓகேவா?
ம் என் பொண்டாட்டி நான்வெஜ் சமைச்சு குழம்பு எப்படின்னு கேட்கணுமா?
நண்டு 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 பாருங்க, நண்டு ஓகேவா?
ஓகே.
அதே நீங்க உடச்சு விட சொன்னீங்க, நான் கரண்டிலே உடச்சு விட்டுட்டேன்.
ஆ அவ்வளோதான், உடச்சி விட்டா சீக்கிரம் அந்த இது வந்து நல்லா இதாகும்.
ஃபைனலா நம்ம கிச்சன்ல என்ன சமையல் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், நண்டு குழம்பு, நண்டு காரசாரமா நண்டு வறுவல். அதை வந்து கொஞ்சம் திருத்தம். ஓகே, மொதல் சாப்பாடு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்காருக்கு தான். இந்தாங்க.
எங்கள் வீட்டில் முதல் சாப்பாடு எப்படியுமே காளை மாட்டுக்கு தான், கண்ணுக்குட்டி கிடையாது.
ஓகே, இன்னைக்கு எங்கள் வீட்டில் இதுதான் சமையல். ஓகே, என் ஸ்டைலில் வச்சுருக்கேன். பாய்.